கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வருகையின் நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான சம்பவத்தை குறித்து தான் இந்த பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். கர்த்தருடைய ரகசிய வருகை குறித்து நாம் பார்ப்போம். கர்த்தருடைய ரகசிய வருகையின் போது கர்த்தர் இந்த பூமிக்கு வரமாட்டார். இயேசு மத்திய ஆகாயம் வரைக்குத்தான் வருவார். மேகங்கள் எந்த ஹைட்ல எந்த உயரத்துல இருக்குதோ அந்த மேகங்கள் வரைக்கும் ஆண்டவர் வருவார். ஏனென்றால் நாம் அந்த மேகங்கள் வரைக்கும் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதன் பிறகு ஆண்டவரோடு கூட நாம் பரலோக ராஜ்யத்திற்கு நாம் கொண்டு செல்லப்படுவோம். அப்படித்தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனங்கள். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். அதாவது நாம் உயிரோடு இருக்கிற நாம் கர்த்தருடைய வருகையில நாம் மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவோம். கர்த்தருக்குள் மரித்தவர்கள் அவர்கள் உயிரோடு எழுந்திருந்து அவர்களும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். நம்முடைய இந்த மாம்ச சரீரம் மறுரூபமாக்கப்படும். ஏனென்றால் நம்ம இந்த மாம்ச சரீரத்துல நம்ம பரலோகத்துல வாழ முடியாது. ஏனென்றால் பூமிக்குரிய மேனிகள் வேறே, பரலோகத்துக்குரிய மேனிகளும் வேறே. பரலோக ராஜ்யத்துல அந்த ஹெவன்லி பாடி நமக்கு கொடுக்கப்படும். அங்கு நம்ம சரீரம் எப்படி இருக்கணுமோ அப்படி மறுரூபமாக்கப்படும். ஆனா அந்த வருகையின் போது பிரதான தூதனாகிய மிகாவேல் ஏன் சத்தமிடுகிறார்? பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரதான தூதனாகிய மிகாவேல் ஏன் அந்த ஆகாய மண்டலத்துல அவர் சத்தமிடுகிறார் என்றால், காரணம் மிகாவேல் தூதர் ஃபைட்டர், இயேசுவின் இராணுவ தளபதி. அதாவது தேவ தூதர்கள் எல்லாருமே ஏசப்பாவுடைய ஏசப்பா ராஜாதி ராஜா, அவருடைய போர் வீரர்கள். அவர்களுக்கு தலைவன் தான் யாரு? மிகாவேல் தூதன். அப்போ வருகையின் போது ஏன் அவர் வந்து வானத்துல சத்தமிடுகிறார் என்றால், இந்த வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகள், அந்தகார கிரியைகள், கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கு விரோதமாக இப்பொழுது கிரியை செய்கிற அந்த பொல்லாத ஆவிகள், ஆல்ரெடி ஆண்டவர் வானத்திலிருந்து பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்ட அந்த ஆவிகள் எங்க இருக்குன்னா இப்போ மத்திய ஆகாயத்துல தான் இருக்குது. ஆனா வருகையின் போது கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் வருகையில் எடுத்துக்கொள்ள விடாதபடிக்கு, ஏனென்றால் நாம கிராஸ் பண்ணி நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா மத்திய ஆகாயத்தை கிராஸ் பண்ணி தான் நம்ம போகணும், தாண்டி தான் போகணும். ஆனால் மத்திய ஆகாயத்தில் யார் இருக்கா? பிசாசு இருக்கான், சத்துருவும் அவனுடைய சேனையும் இருக்குது. அப்போ அது வந்து நாம் போக விடாதபடிக்கு அது வந்து தடை பண்ணும். அப்போ அது தடை பண்ணக்கூடாது என்பதற்காக அந்த பிசாசை அந்த மத்திய ஆகாயத்திலிருந்து மிகாவேல் தூதன் அதனோடு கூட யுத்தம் செய்து கீழே தள்ளி விடுகிறான்.
எங்க அதுக்கு வசனத்தை பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். அந்த ஸ்திரீ, அதாவது பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திடத்திற்கும் எடுத்து கொள்ளப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு ஸ்திரீயை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்திரீ என்பது இஸ்ரவேல் தேசம் என்று அர்த்தம். இஸ்ரவேல் தேசம் யூதர்கள். அதாவது நமக்கு நம்முடைய ஆண்டவர் வந்து மனுஷனா வரும்போது ஒரு யூத இனத்துல தான் ஆண்டவர் பிறந்தாரு. அதே போல நமக்கு வேதாகமத்துல அந்த பைபிள் எல்லாமே நமக்கு யூதர்கள் வழியாகத்தான் நமக்கு தரப்பட்டது. அப்போ இப்பொழுது புறஜாதியாராகிய இந்த சபை, கிருபையின் காலத்துல இருக்கிற நம்ம சபை நமக்கு முன்னோடி வந்து இஸ்ரவேல் தேசம்தான். அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு இந்த ரட்சிப்பு ஏசப்பாவுடைய அனுக்கிரகம், அனுக்கிரகம்னா ஆண்டவர் ரத்தம் சிந்தி நமக்கு வந்து மீட்டு கொண்டார். ஆனா அதுக்கு வழி வந்து இஸ்ரவேல் தேசம்தான், அப்படிதான் வந்துச்சு. கர்த்தர் அவங்களை தெரிந்து கொண்டார். அப்ப அந்த ஸ்திரீ என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும். ஆண் பிள்ளை என்பது நம்ம தான். வருகையில எடுத்து ஆண் பிள்ளை என்பது ஜெயத்துக்கு அடையாளம், வெற்றிக்கு அடையாளம். அப்பொழுது ஜெயம் கொண்ட பரிசுத்தவான்கள் இப்பொழுது இருக்கிற நம்ம கிறிஸ்தவ சபை, வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த சபை தான் ஆண் பிள்ளை, ஜெயம் கொண்ட பரிசுத்தவான்கள். அந்த ஸ்திரீ என்பது இஸ்ரவேல் தேசம். அப்ப அந்த இஸ்ரவேல் தேசத்தின் யூதர்கள் வழியாக அவர்கள் மரபுல வந்த அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட புறஜாதியராகிய சபை, ஜெயம் கொண்ட நாம் ரகசிய வருகையில நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம் அந்த ஆண் பிள்ளை. அப்போ பாருங்க, அவள் பிள்ளை பெற்ற உடனே அதை பட்சித்து போடும்படிக்கு என்று இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது வருகையில நம்ம வெளிப்படும் போது எப்படியாவது நம்மளை தடுத்துடணும், அழிச்சிடணும், வருகையில நம்ம விட்டுறக்கூடாதுன்ற அந்த வலு சர்ப்பம், அதாவது அந்த பிசாசு, வலு சர்ப்பம் என்றால் சாத்தான், அவன் வந்து அப்படியே நிற்கிறானா. வருகையில யாரெல்லாம் போறாங்களோ அவங்க வந்து பட்சித்துடணும், விழுங்கிடணும், எப்படியாவது பரலோகத்துக்கு விடக்கூடாது அப்படின்னுட்டு. ஆனா இங்க எழுதப்பட்டிருக்கிறது ஏழாவது வசனத்துல, பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வெளிப்படுத்தல், வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று, மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமற் போயிற்று. எப்படி பாருங்க, அருமையான வார்த்தை. அங்கே வானத்துல யுத்தம் உண்டாகுது. அதாவது மிகாவேலுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும், பரிசுத்த தேவ தூதர்களுக்கும், அங்கே தள்ளப்பட்ட சாத்தானுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும். ஏன்னா இப்போ இருக்கிறத வந்து அவன் மத்திய ஆகாயத்துல தான் இருக்கிறான், வானத்துல தான். அப்ப அங்க அவனை பிடிச்சு அவனை அவனோட யுத்தம் பண்ணி அவனை கீழே தள்ளி வழியை கிளியர் பண்ணணும் நம்ம போகிறதுக்கு. ஆகாயத்தை பியூர் பண்ணணும், சுத்திகரிக்கணும். வானத்தில் அந்த அந்தகார கிரியைகளை பிடிச்சி கீழே தள்ளணும். அதனால தான் வானத்தில் யுத்தம் நடக்குது. அதனால தான் தெசலோனிக்கேயரில் எழுதப்பட்டிருக்கிறது பிரதான தூதனுடைய சத்தத்தோடும். அதான் பிரதான தூதனாகிய மிகே மிகாவேலுக்கும் பரிசுத்த தூத தூதர்களுக்கும் அந்த சாத்தானுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் வானத்துல யுத்தம் உண்டாகுது, சண்டை நடக்குது. மிகாவேல் தூதன் சத்தம் இடுகிறார். பாருங்க, அங்கே அவன் கீழே தள்ளப்படுறான் பிசாசு. வா அதாவது வானத்துல அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமற் போயிற்று. கீழே தள்ளியாச்சு, பூமியில தள்ளியாச்சு. அப்போ வழி கிளியர் ஆயிட்டு நம்ம போறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. ஆண்டவர் நம்மளை கூட்டிட்டு பரலோகத்துக்கு போயிடுவாரு. ஆனா வருகை முடிஞ்ச உடனே, அதாவது நம்ம போன உடனே என்ன ஆகுதுன்னா, உலகம் அனைத்தும் ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வெளிப்படுத்தல், ஒன்பதாவது வசனம் பன்னிரெண்டாவது அதிகாரம் வெளிப்படுத்தல், உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோட கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். அவன் மத்திய ஆகாயத்திலிருந்து கீழே தள்ளியாச்சு. நம்ம வருகை முடிஞ்சிட்டு இப்போ என்ன ஆகும் தெரியுமா? அந்த அந்த பிசாசு கீழே தள்ளப்பட்ட அந்த பிசாசு என்ன செய்யுது அப்படின்னா, வெளிப்படுத்தல் பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஸ்திரீயானவள் வனாந்திரத்திற்கு ஓடிப்போனால் அங்கே ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது. அப்போ இந்த பிசாசு என்ன செய்யுதுன்னா, வருகை ரகசிய வருகைக்கு பிறகு பூமியில ஏழு வருஷம் அந்தி கிறிஸ்துவனுடைய அந்த அவனுடைய கொடூர ஆட்சி, அந்த காலகட்டத்தில் மகா உபத்திரவ காலம் நடக்கும் பூமியில. அப்பொழுது அந்த ஸ்திரீயை, அதாவது யூதர்களை, இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமைப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு மகா உபத்திரவம். அவர்கள் அந்த ஸ்திரீயை துரத்திட்டு இருந்து இந்த கீழே தள்ளியாச்சுலாம் அந்த பிசாசும் அவனுடைய கூட்டமும் அந்த யூதர்களை கொடுமைப்படுத்துறதுக்காக அவன் வந்து துரத்திட்டு போறான். ஆனா அந்த யூதர்களுக்கு அந்த ஸ்திரீயை பாதுகாப்பதற்காக தேவன் வந்து என்ன செய்யறாருன்னா, அவனுக்கு அவர்களுக்கு ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு இடத்தையும் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த ஏழு வருஷம் அந்திகிறிஸ்து உபத்திரவ காலகட்டத்தில் அது யூதர்கள் நிறைய பேர் மனம் திரும்புவாங்க. கர்த்தர் அவர்களை நிறைய பேரை வச்சு பாதுகாப்பாரு. அவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமா இருப்பாரு. நிறைய பேர் ஏசப்பாவை ஏற்றுக்கொள்வாங்க. அதை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். வருகையில மிகாவேல் தூதன் ஏன் சத்தமிடுகிறார் அப்படிங்கிறதையும் குறித்து பார்த்துருக்குறோம். நம்ம வானத்துக்கு போயிரும், வான மண்டலம் கிளியர் ஆயிரும், பிசாசு கீழே தள்ளப்படுறான். கீழே உபத்திரவ காலம், நம்ம சந்தோஷமா ஆண்டவரோடு கூட இருப்போம். ஆமீன். கர்த்தர் தாமே நம்மை வருகைக்கு ஆயத்தப்படுத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமீன்.